Sindhu Bhairavi new promo ரொம்பவே கோவப்பட்டு சிந்துக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐஷு இருந்துட்டு என் அண்ணங்கிட்ட சொல்லி என்னை அடி வாங்க வச்சுட்டு இல்லைன்றாங்க. இங்கே பாரு, நான் எதுவும் அடி வாங்க வைக்கலையே, போதும் நிப்பாட்டுன்றாங்க. நீ சொன்னதுனால தான் என் அண்ணன் வந்து என்னை இந்த அளவுக்கு வந்து அடிச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறதா இருந்தால் எப்போவும் சொல்லியிருப்பேன் ஐஷுன்றாங்க. ஆனால் நான் சொல்லலை, ஏன்னா நான் உன்னை என் தங்கச்சியாக மட்டும்தான் பார்க்குறேன். ஆனால் நீ என்னை என்னவா பார்க்குறன்றது எனக்கு தெரியலன்றாங்க. இங்கே பாரு, எதுக்காக என்னை இது மாதிரி பண்ணணும், உன் அண்ணனை விட்டு துரத்தணும், என்னை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கா ஐஷுன்றாங்க. உங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்து உங்க கூட சந்தோஷமா இருக்கணும் தானே ஒவ்வொரு நிமிஷமும் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அப்படி இருக்கும்போது நீ இந்த அளவுக்கு பண்ணுறியே, இது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நீ நடந்துக்கிறேன்றாங்க. இது தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, நீ ரொம்ப நடிக்காத சரியா, நீ என்ன நடித்தாலுமே வந்து நான் கொஞ்சம் கூட வந்து உன்னை ஏற்றுக்கவே போகிறது இல்லைன்றாங்க. என் அண்ணன்கிட்ட அடி வாங்க வச்ச உன்னை நான் சும்மா விட போகிறது இல்லைன்றாங்க. நான் அடி வாங்க வைக்கல சரியா, நீ பேசிட்டு இருந்தது உன்னை கேட்டுட்டு தான் அவர் கோவப்பட்டு உன்னை அடிச்சார், மற்றபடி நான் சொல்லி தான் உன்னை எதுவும் செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மக வந்து ஐஷு அல்லாத ஐஷுன்றாங்க. அம்மா பார்த்தலம்மா அண்ணன் எப்படி அடிச்சிருச்சு, நீ எப்படி அடி வாங்கினேன்றாங்க. ஆனால் நீ எதுவுமே வந்து தெரியாத மாதிரி நீ இது பண்ணிக்கிட்ட, நீ சொல்லி தானே நான் எல்லாம் பண்ணேன்றாங்க. ஐஷு என்ன பண்ணுறது ஐஷு, எல்லாம் பார்த்துக்கலாம் விடுன்றாங்க. அம்மா எப்படிம்மா பார்த்துக்கலான்ற, அந்த சிந்துவுக்காக அண்ணன் தங்கச்சி அடிச்சிருச்சுன்றாங்க. இங்கே பாரு, அந்த சிந்து இருக்கிற வரைக்கும் அவன் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு சரியான ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே சரியாகிடும்ன்றாங்க. அதனால ஒரு கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் இருந்தாகணும். அதை விட்டுட்டு நம்ம அது இதுன்னு எதுவுமே செய்யக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதா இல்லையான்றாங்க. அம்மா என்னவோ சொல்கிறான்னு வலி தாங்க முடியல. ஐஷு உன்னை உன் அண்ணன் இந்த அளவுக்கு அடிச்சிருக்கானா காரணம் சிந்து, சிந்துவை மனசில் நினை, அவளை பழி வாங்குற வரைக்கும் நம்ம விடவே கூடாது, அவளுக்கு ஒரு சரியான படத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நம்மளுடைய ஐஷுடைய மனசை மாத்துறாங்க மகா. அடுத்து வரக்கூடிய ப்ரெமோல என்ன செய்ய போகிறாங்க, நம்ம ஐஷுவை இன்னும் அதாவது சிந்துவை இன்னும் என்னெல்லாம் டார்ச்சர் செய்ய போகிறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.